வணக்கம், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம், மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்த கடக்நாத் கோழிகளை பற்றி தான். இது முழுக்க முழுக்க மத்திய பிரதேசத்தில் உருவாக்கின ஒரு கோழின்னே சொல்லலாம். ஒரு சில பேர் குஜராத்ன்றுவாங்க, இது வந்து ஜியோ டேகுன்றவாங்க. சில பேர் வந்து அதிகமான அளவில் இந்த கோழிகளை உற்பத்தி பண்ணுறது. இப்போ நம்ம பழ வகைகள்லாம் ஃபுல்லாமே நம்ம மஞ்சள் குறியீடுல நம்ம எப்படி ஈரோடு அந்த மாதிரி ஏரியா இருக்கும், அதே மாதிரி இந்த கருங்கோழிகள் இருக்கும். நம்ம அகத்தி கோயஃபஸ்ட் 29 சவுண்டல் வேலி மசால் விதைகள் விற்பனை செஞ்சுட்டு வந்துட்ருக்கோம். உங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. நம்ம அடிக்கடி கோழிகளை பார்க்குறதுக்கான ஒரு சில விஷயங்கள் எதற்காகனா, நம்ம நாட்டுக்கோழி வளர்த்துட்டு வந்துட்ருக்கோம். கூடிய சீக்கிரம் இப்போ நம்மக்கிட்ட 1 மந்த் சிக்கு ஸ்டாக் இருக்குது. அடுத்து ஒரு 3 மந்த் சிக்கு, அப்புறம் பெரிய வெடை கோழிகள், சேவல்கள், இந்த மாதிரி கோழிகள் சம்மந்தப்பட்டமாக நம்ம ஒரு இன்டிகிரேட்டட் ஃபார்மாக நம்ம ஒரு இந்த உருவாக்கணுன்ற ஒரு ஐடியாவில் இருக்கோம். தற்போதைக்கு ஆடு வச்சுருக்கோம், அதே மாதிரி கோழியும் பண்ணலாமேன்னு ஒரு ஐடியா தான். இந்த கடக்நாத் கோழிகளை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, அதனுடைய கறி, அதனுடைய ரத்தம் எல்லாமே கருமை நிறம் இருக்குன்றுவாங்க. ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அந்த கோழிக்கு எந்த விதமான வரவேற்பும் இல்லை. ஏன்னா அதனுடைய ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவும் ஹையான லெவலில் சொல்லுவாங்க. இது கிட்டத்தட்ட ஒரு ஈமோ கோழி இதுதான். ஏன்னா நிறையா பேர் வந்து ஈமோ கோழி வளர்க்குறேன்ற பேரில் ஏமாந்துருப்பாங்க. அதே மாதிரி தான் இதை விற்கும்போது நல்ல விலைக்கு கொடுத்து இப்போ நம்ம ஒரு விவசாயினா அதை வாங்கிடுவோம். அதே இது விற்க முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விற்க முடியாது. நம்ம வளர்த்துட்ருக்கிறது எல்லாமே சிறுவடை தான். சிறுவடையை அப்புறம் கழுத்தறுத்தாங்கோழின்ட்டுவாங்க, சில பேர் கழுகு கோழின்ட்டுவாங்க. அதுதான் வளர்த்துட்டு வந்துட்ருக்கோம். விரைவில் நம்ம இதை நோய் மேலாண்மை பற்றி பேசுவோம். அடுத்தடுத்து இதனுடைய வளர்ச்சிகள் வேகமாக எந்த அளவுக்கு வளர்ச்சி கொண்டு வரணுன்றதை பற்றி ஒரு முழு காணொலி போடலான்னு தான் இருக்கோம். தொடர்ந்து நம்மளை ஃபாலோ பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்மளை 4500 சப்ஸ்கிரைபரை ஃபாலோ பண்ணி வந்திருக்கோம். அடுத்தடுத்து நம்ம மென்மேலும் உயர நினச்சிட்டு தான் இருக்கோம். அதுக்கான நம்ம எஃபோர்ட்டையும் போட போகிறோம். அதனால் நம்மளை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது விஷயங்களை நம்ம கற்றுக்குறோம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இது மூலயமா ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம கோழிகளுக்கு பொதுவாகவே இந்த ட்ரிங்கரில் வைக்கிறனால என்ன நன்மைகள்னால், நம்ம சுடுதண்ணி இந்த மாதிரி ஐட்டம்லாம் இந்த இதில் போட்டு வச்சுக்கலாம், ட்ரிங்கரில் வச்சுக்கலாம். இப்போ இருக்க காலகட்டங்களில் எப்படின்னா, கோழிகளை பொறுத்த வரைக்கும் சாக்கடை தண்ணியை குளிக்க விடுறது இந்த மாதிரிலாம் கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது.
ஏன்னா சில பேர் எப்படின்னா துணியில் வந்து இப்போ வீட்டில் துணியை வந்து ஊற போட்டிருப்பாங்க, பவுட்ரு டிட்டர்ஜென்ட் அந்த மாதிரி போட்டு ஊற வச்சுருப்பாங்க. அது ஃபுல்லாகவே கெமிக்கல் தான். அதை அப்படியே ஊற்றி விடும்போது அது தேங்கி நிற்கும் தண்ணி வந்து. அந்த சமயத்தில் கோழிகள் குடிச்சிச்சின்னா அது வந்து இறந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா என்னோடய ஃப்ரெண்டு வளர்த்தேன், ஒரு 5 கோழி வரையும் வளர்த்தேன். அவன் என் வீட்டில் இந்த மாதிரி தான் ஒரு சமயம் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னே சொல்லலாம். ஏன்னா 5 நாள் 5 கோழி அதே மாதிரி நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் அவன் வீட்டில் துணியை ஊற வச்சுருக்காங்க. ஊற வச்சுட்டு அர்ஜென்ட்டாக ஒரு வேலைன்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு வர்றதுக்கு ஒரு நாள் டிலே ஆயிடுச்சு. அடுத்த நாள் தான் துணியை துவைக்கும் போது இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்பட்டுருச்சு. அதனால் இந்த பிரச்சனைகளை நீங்கள் பண்ணாதீங்க. அதே மாதிரி நம்ம வந்து கோழிகளுக்கு கூண்டு செய்கிறது, அதே மாதிரி சுற்றி ரிங்குன்னுவாங்க, இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வளர்த்தோம்னா அதை நம்ம நல்லா ஜெயிக்கிற முறைன்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம அதிகமான லாபம் அதில் ஈட்டிடலாம். இதே இது நம்ம திறந்து வச்சு மட்டும் வளர்த்தோம்னா அதுகளுக்கு எப்படின்னா இந்த காக்கா தூக்குறது, அப்புறம் பூனை, பெருச்சாளி முதற்கொண்டு தின்னுட்டுருக்கு. இன்னும் சந்தோஷமான விஷயம் என்னென்னா, நம்ம பண்ணையில் ஒரு பெருச்சாளி வந்து எப்படியோ மேலே ஏறி போகலான்னு பார்க்கும்போது இறந்து போயிடுச்சு. அது எனக்கு ஒரு சந்தோஷமான விஷயம்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட 5 கோழி குஞ்சை வந்து கடித்து தின்றுருக்கு. அதுவும் பாதி தின்றுட்டு பாதியை குதறி போட்டிருக்கு. இதை நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானேன். இப்போ தான் ஒரு தீர்வு கிடச்சிருக்குன்ற மாதிரி ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதே மாதிரி தான் நம்ம சிறுவிடை தான் கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.